அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை முதல் வரக்கூடிய 3 நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தித்வா புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு நவம்பர் மாதம் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி பல்வேறு மாவட்டங்களுக்கு மிக கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வடகடலோரம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் 28 மற்றும் 29 ஆகிய தேதிகளில் மிதமான மழையை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தமிழகத்தில் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள், தென் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் என அன்றைய நாட்களும் கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். காலை வேளையில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். ஆனால் தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பிறகு ஜனவரி மாதம் வரை பனிமூட்டம் அதிகமாக இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது காலை 8 மணி வரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு பனிமூட்டம் அதிகமாக இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை குறைய தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 31 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 25 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர்.